ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி ஒரு கப்பு பச்சரிசி மாவு வச்சுட்டு ரெண்டு விதமான ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறேன். இந்த ஸ்நாக்ஸ் குழந்தைங்க பெரியவங்கன்னு எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்ச மாதிரி மொறு மொறுன்னு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸ் டயத்துக்கும் சாப்பிட்டுப்பாங்க, மறுநாள் காலையில் ஸ்கூலுக்கும் கொண்டு போய்ப்பாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு முதல்ல அடிகனமான கடாயில் நம்ம எந்த கப்பால் மாவு அளக்கிறோமோ அதே கப்பால் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்து இதோட தேவைக்கேற்ப உப்பு, மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் சீரகத்தூள், 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணியை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த தண்ணி நல்லா கொதித்து வரணும். தண்ணி நல்லா கொதித்து வந்துருச்சு. அடுத்து நம்ம இதோட அளந்து எடுத்து வச்சுருக்கிற ஒரு கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு சேர்க்கும்போது அடுப்பை சிம்மில் வச்சுட்டு சேர்த்துக்கணும். அடுத்து இதோட ஒரு சின்ன கப்பால் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். கடலை மாவு சேர்த்துட்டு கட்டிகள் இல்லாமல் முடிஞ்ச வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கட்டிகள் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நம்ம கையை வச்சு வேறு பிசைஞ்சு கொடுப்போம். அப்போ உங்களுக்கு இந்த கட்டிகள்லாம் இல்லாமல் நல்லா மாவு சாஃப்டாக பிசைஞ்சு வந்துடும். இப்போ நல்லா கலந்து கொடுத்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதோட எந்த அளவுக்கு கடலை மாவு அளந்தோமோ அதே அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு கப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சூடு ஆறுறதுக்குள்ளேயே நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்தாச்சு. அடுப்பு மேலேயே வச்சு கலந்து கொடுக்க முடியலன்னு சொல்லிட்டு நான் கீழே எடுத்து வச்சு கலந்து கொடுத்துக்கிட்டேன். இப்படி எடுத்து உங்களுக்கு கையில் பார்க்கும்போது மாவு வந்துட்டு கையில் ஒட்டவே கூடாது. அடுத்து இப்போ மாவை மூடி போட்டுடலாம். கை பொறுக்கிற சூடு வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ மாவு ஓரளவுக்கு நல்லா ஆறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நல்லா பிசைஞ்சு கொடுக்கணும். பிசைஞ்சு கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நெய் சேர்த்துட்டு பிசைஞ்சு கொடுத்துக்கிறேன். நெய் இல்லை அப்படின்னா நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்துட்டு பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். நெய் சேர்த்து பிசைஞ்சு கொடுக்கும்போது அந்த ஸ்நாக்ஸோட டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். அதனால தான் நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ கடாயிலே வச்சு பிசைஞ்சு கொடுக்க முடியாது அப்படிங்கிறதால நான் வந்துட்டு கீழே கல் மேலே எடுத்து வச்சு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு கொடுத்துக்க போகிறேன். பாருங்கள், மாவு நல்லா பிசைஞ்சு கொடுத்தாச்சு. இந்த அளவுக்கு கொஞ்சம் லூஸாகவும் இருக்கணும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கணும். இப்போ இந்த மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு கல் மேலே வச்சு இந்த மாதிரி நீல வாக்கில் உருட்டி கொடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நீல வாக்கில் உருட்டி கொடுத்துட்டு நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரியே கையை சுற்றி ரோல் பண்ணி இந்த மாதிரி ஜாயின் போட்டுருங்க. அவ்வளோதான், உங்களுக்கு ரிங் முறுக்கு கிடைச்சாச்சு. இதே மாதிரி நம்ம மீதி இருக்கிற மாவையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப சுலபமாக செய்யலாம், அதே சமயத்தில் டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். இப்போ இருந்த மாவில் நான் பாதி மாவில் ரிங் முறுக்கு ஷேப்பும் இன்னும் பாதி மாவில் நீல வாக்கில் குர்குரே ஷேப்லையும் நான் உருட்டி எடுத்துக்கிட்டேன். குர்குரே எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நம்ம சேனல்லே வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து நல்லா காய வச்ச எண்ணெயில் முதல்ல ரிங் முறுக்கை வந்துட்டு எண்ணெய்க்குள்ளே போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டுட்டு அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக செவக்க சுட்டெடுத்துக்கலாம். ஒரே ஒரு மாவை வச்சுட்டு ரெண்டு விதமான ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணியாச்சு. டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எண்ணெயோட சலசலப்பெலாம் அடங்கிட்டு முறுக்கு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு.
இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும். எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு வேறு ஒரு பாத்திரத்துக்கு முறுக்கு எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து முறுக்கு உடச்சி காமிக்கிற பாருங்கள் எந்த அளவுக்கு மொறுமொறுன்னு இருக்குதுன்னு. அடுத்து நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கிற குர்குரேவையும் எண்ணெய்க்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு இதையுமே அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக நல்லா செவக்க சுட்டெடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு பொறுமையாக சுட்டெடுத்துக்கிறீங்களோ அந்தளவுக்கு இந்த குர்குரேவும் சரி அந்த முறுக்குமே சரி சாப்பிடும்போது டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அடுத்து எண்ணெயோட சலசலப்பெலாம் அடங்கிட்டு குர்குரேவும் நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ குர்குரேவில் இருக்கிற எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு இதையும் வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். குர்குரேவுமே நான் இப்போ உடச்சி காமிக்கிற பாருங்கள் எந்த அளவுக்கு மொறுமொறுன்னு இருக்குதுன்ட்டு. சூப்பராக ரெண்டு ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இதே மாதிரி செஞ்சு அசத்துங்க. ரிங் முறுக்கு வந்து தம்பிங்க சாப்பிட்றதுக்காக, அதில் ஸ்பைசஸ் எதுவுமே இல்லை, தம்பிங்க ரெண்டு பேருமே சாப்பிட்டுக்குவாங்க. குர்குரையில் வந்து கொஞ்சம் ஸ்பைசஸ் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு பாப்பாவுக்கு வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போய்ப்பா, ஈவினிங் டயத்துலேயும் சாப்பிட்டுக்குவா. குர்குரேவில் என்னென்ன சேர்க்குறதுன்னு சொல்கிறேன். தேவைக்கேற்ப உப்பு, மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் சாட் மசாலா, உங்களுடைய காரத்துக்கு ஏற்ப கொஞ்சமாக வரமிளகாய் தூள் சேர்த்துட்டு இது போல் நல்லா குலுக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா ஒன்று போல் கலந்து வரும். அவ்வளோதாங்க. ஒரே ஒரு மாவு வச்சுட்டு என்னோடய ஸ்டைலில் குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் ஸ்பைஸியாக குர்குரேவும் காரமே இல்லாமல் ரிங் முறுக்கும் என்னோடய குழந்தைங்களுக்காக நான் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.